சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். தொடர்ந்து நாம் சூரத்துல் பக்ராவுடைய வசனங்களுக்கான விரிவுரைகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சூரத்துல் பக்ராவுடைய 60வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين.
மூசா தம் சமுதாயத்தருக்காக நம்மிடம் தண்ணீர் கோரியதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அப்போது நாம் உமது கைத்தடியால் அந்த கல்லில் அடிப்பீராக என்று கூறினோம். உடனே அதிலிருந்து 12 ஊற்றுகள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கூட்டத்தாரும் தத்தமது நீர்நிலையை தெரிந்து கொண்டனர். அல்லாஹ் வழங்கியவற்றிலிருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியிலே குழப்பம் உண்டாக்கி திரியாதீர்கள் என்று நாம் கூறினோம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு நிஅமத்தை அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு வழங்கிய நிஅமத்தில் இன்னொன்றை இந்த இடத்திலே நினைவு கூறுகின்றான். தொடர்ந்து நாம் பனு இஸ்ரவேலர்களுக்கு வழங்கிய நிஅமத்துகளை அல்லாஹ் சொல்லித் தருவதை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே சொல்லிக்கொண்டே வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த 60வது வசனத்திலே, சூரத்துல் பக்ராவுடைய 60வது வசனத்திலே ஊற்று கண்களை வெளியாக்கிய செய்தியை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இங்கே பேசுகின்றான். இஸ்ரவேலர்களுக்கு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இன்னும் அநேகமான நிஅமத்துகளை வழங்கியிருக்கிறான். அதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகின்றான். அதில் குறிப்பாக இந்த நீர் ஊற்று என்பது மிக அற்புதமான ஒரு செய்தி. முஅஜிஸா என்று கூட அதை நாம் சொல்லலாம். அற்புதம், அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது, மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அது ஒரு நிஅமத்தாகவே வல்ல ரஹ்மான் இந்த இடத்திலே சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். நாம் தொடர்ந்து பல முறை சொல்லியிருக்கிறோம், ஊற்றுக்கண்கள் அசாவால் அடித்தார்கள், ஊற்றுக்கண்கள் வந்தது என்று சொன்னோம். 40 ஆண்டுகள் பாலைவனத்து, தீஹ் என்று சொல்லப்படக்கூடிய பாலைவனத்திலே இந்த பனு இஸ்ரவேலர்கள் இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை ஏற்பட்டது என்பதை கடந்த தினங்களிலே நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த நேரத்தில் தான் இவர்களுக்கு தண்ணீர் தேவை ஏற்படுகிறது. பாலைவனத்திலே தண்ணீர் தேவை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் தான் இந்த அசாவால் அடிக்கப்பட்ட பாறையில் அடிக்கப்பட்டு தண்ணீர் பீறிட்டு வந்தது. 12 ஊற்றுக்கண்களாக வந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு ஏதோ ஒரு நாள் நடைபெற்ற நிகழ்வு அல்ல, 40 ஆண்டுகள் அதை தொடர்ந்து நடைபெறுகிறது. 1-2 நாட்கள் அல்ல, 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் இருக்கிற காலமெல்லாம் அசாவால் அடிப்பார்கள், அங்கே தண்ணீர் வரும், அதை பருகுவார்கள். பிறகு அவர்கள் எங்கு செல்லுகிறார்களோ அங்கேயும் இந்த நிகழ்வு நடக்கும். சொல்லப்படுகிறது, முஃபஸீரீன்கள் சொல்லுகிறார்கள், இந்த பாறையிலே கல்லிலே கல் என்று அல் ஹஜர் என்று அல்லாஹ் நசரான் சொன்னால் இந்த வசனத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றான். ஃபகுல் நதுரிப் பி அசாக்கல் ஹஜர், அல் ஹஜர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த பாறையிலே நீங்கள் அடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். விரிவுரையாளர்கள் அந்த பாறை, அந்த கல் எது என்று சொல்லுகிற பொழுது சொல்லப்படுகிறது, இவர்கள் அந்த பாலைவனத்துக்கு செல்லுகிற பொழுது ஒரு கல்லை எடுத்துக்கொண்டே போனார்கள். அது எந்த கல் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை, அதாவது அவர்கள் பாலைவனங்களுக்கெல்லாம் வருவதற்கு முன்னால் ஃபிரௌனோடு அவர்கள் மோதிக்கொண்டிருக்கிற காலத்திலே ஆற்றிலே ஒரு நாள் குளித்துக் கொண்டிருக்கிறார். ஆடைகளை கலட்டி வைத்துவிட்டு குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த குளிக்கிற பொழுது அந்த ஆடைகள் காற்றால் அடிக்கப்பட்டு பறந்து செல்லுகிறது. அப்படி செல்லுகிற பொழுது என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஆடைகளை திரும்பவும் எடுத்துக்கொண்டு வந்து வைத்து அதில் மேலே ஒரு கல்லை ஒன்றை எடுத்து வைக்கிறார்கள். ஒரு கல்லை ஒன்று வைக்கிறாங்க. அந்த கல் அந்த துணிகளை பறக்க விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வைக்கப்பட்ட கல். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க குளிச்சுட்டு வர்றாங்க. குளிச்சுட்டு வந்த உடனேயே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அங்கேயே இருந்து அவங்களிடத்துல ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாங்க. உங்கள் ஆடைகள் காற்றிலே பறந்தது, அதை நான் பறக்காமல் இருப்பதற்காக வேண்டி அந்த ஆடையின் மீது ஒரு கல்லை நான் எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த கல் அற்புதமான கல், அதிலே நீங்கள் பல அத்தாட்சிகளை காணலாம், பல முஅஜிசாக்களை நீங்கள் பார்க்க முடியும். எனவே அந்த கல்லை நீங்கள் உங்களோடு நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதும் உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் சொல்லிவிட்டு செல்லுகிறார்கள். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த கல்லை தன்னுடைய வாகனத்திலே தங்கள் உணவுப் பொருட்களை வைத்திருக்கிற அந்த பைகளோடு சேர்த்து அந்த கல்லை என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு பையிலே வைத்து வாகனத்திலேயே வைத்துக் கொள்ளுகிறார்கள். எங்க போனாலும் அந்த கல் தன்னோட இருக்கும். இப்பொழுது அந்த கல்லை தான் தீஹ் என்ற அந்த பாலைவனத்திற்கு போக வேண்டிய நிர்பந்த நிலை ஏற்படுகிற பொழுது அங்க போனாங்க. இப்ப தண்ணீர் தேவைப்படுகிற பொழுதெல்லாம் அல்லாஹுடைய உத்தரவு, நீங்க அந்த கல்லில் அடிங்க, உங்களுக்கு தண்ணி வரும்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து வைப்பார்கள். அந்த கல்லிலே அடிப்பார்கள். அந்த கல்லினுடைய 4 முனைகளிலிருந்து என்ன செய்யும்னு சொன்னா, ஒரு முனையில் 3 ஊற்று என்ற அடிப்படையிலே 4 மூலையிலும் நாமும் 12 என்ற அடிப்படையிலே 12 ஊற்றுக்கண்கள் வெளியாகும். அதை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். ஏன் 12 ஊற்று, ஒரு ஊற்று இருந்தா பத்தாதா அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 12 ஊற்று, ஃபன் ஃபஜரத் மின் ஹுஸ்னதா அஷரத ஐனா, அதிலிருந்து 12 ஊற்றுகள் பொங்கி எழுந்தன. அசாவால் அடிச்சாங்க. ஃபகுல் நதுரிப் பி அசாக்கல் ஹஜர், அந்த கல்லுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய கௌமுக்காக வேண்டி உங்களுடைய கூட்டத்திற்காக வேண்டி அந்த கல்லிலே அசாவை கொண்டு அடியுங்கள். அப்படி அடித்த பொழுது ஃபன் ஃபஜரத் மின் ஹுஸ்னதா அஷரத ஐனா, 12 ஊற்றுக்கண்கள் அதிலே வெளியானது. ஏன் 12 ஊற்றுக்கண்கள்? அது அல்லாஹ் சொல்றான், கது அலிம குல்லு உனாசின் மஷ்ரபகும், நீங்கள் யார் யாருக்கு எந்த ஊற்றுக்கண் என்பதை தெரிந்து கொண்டு, ஏன்னா 12 கூட்டமா நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஒன்னா இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, 12 கூட்டமா இருக்கிறீங்க, நாளைக்கு நீங்க சண்டை போட்டுக்க கூடாது. நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா, இன்னைக்கும் கூட உலகத்துல நம்ம பார்க்கிறோம், கோடை காலம் வந்துட்டாவே இந்த தண்ணிக்காக பிரச்சனைகள் வருகிற பொழுதெல்லாம், அல்லது தண்ணீர் எங்கெல்லாம் குறைவாக வழங்கப்படுகிறதோ அல்லது கிடைக்கிறதோ அங்க தண்ணீருக்கான சண்டைகள் வருவதை நாம் பார்க்கிறோம். அதாக தண்ணீர் என்பது ஒரு பிரதானமான ஒரு செய்தி. அதனால் உங்களுக்கு மத்தியில் சண்டை வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி யார் யாருக்கு என்ன ஊற்று என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டிய பாறையின் பல 4 பாகங்களில் இருந்தும் அல்லாஹ் 12 ஊற்றுக்கண்களை வர வைத்திருக்கிறான். எனவே நபி அவர்கள் உங்களுக்கு எந்த ஊற்றுக்கண்களை காட்டுகிறார்களோ அந்த ஊற்றுக்கண்களில், அந்த ஊற்றிலிருந்து தான் நீங்கள் தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும், நீங்கள் பருக வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, கது அலிம குல்லு உனாசி மஷ்ரபகும், தாங்கள் பருக வேண்டிய அந்த ஊற்று கண் எது என்பதை திட்டமாக அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அல்லாஹ் அதை தெரிவித்தான். சொல்லிட்டு குலு வஷ்ரபு மிர் ரிசுக்கில்லா, இது அல்லாஹுடைய ரிசுக்கு, இந்த தண்ணீர் என்பது அல்லாஹுடைய ரிசுக்கு, இதிலிருந்து நீங்கள் பருகுங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள். ஆனால் வலா தஅதௌ ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியில குழப்பத்தை மட்டும் நீங்க உண்டு பண்ணாதீங்க, குழப்பத்தை மட்டும் பூமியில நீங்க உண்டு பண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் ஒரு உத்தரவை போட்டு அந்த ஊற்றுக்கண்களை அவர்களுக்கு ஒரு நிஅமத்தாக அல்லாஹ் கொடுத்தான். அந்த நிஅமத்தை இந்த வசனத்திலே, இந்த சூரத்துல் பக்ராவுடைய 60வது வசனத்திலே அல்லாஹ் நினைவுபடுத்தி காட்டுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளை நினைந்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.